வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை சோளிங்கர் சாலை அருகில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயம். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு காலையில் ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலய வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் அபிஷேகங்கள் நடைபெற்றது. குறிப்பாக ஸ்ரீ வள்ளியம்மை, ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ தேவானை ஆகிய தெய்வங்களுக்கு பல்வேறு விதமான மூலிகைகள், திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அலங்காரம், சிறப்பு அர்ச்சனை, மகா தீபாராதனை நடைபெற்றது. மாலை ஏழு மணியளவில் ஸ்ரீ வள்ளியம்மை, ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ தேவானை தெய்வங்கள் பூ அலங்காரத்தில் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் அலங்காரம் செய்து வைத்து திருக்கல்யாண வைபவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சியை உபயதாரராக உயர்திரு தொழிலதிபர் திரு துரைவேலு குடும்பத்தார் உபயதாரராக முன்னின்று இந்த திருக்கல்யாண வைபவத்தை நடத்தி முடித்து வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள் பக்தர்களுக்கு வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து மகா பிரசாதம் வழங்கும் அன்ன பிரசாதம் வழங்க நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் ஆக வேண்டும், திருமணம் நடந்து முடிந்து குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்க வேண்டும் என்று அனைவரும் ஸ்ரீ முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டார்கள். இந்த சிறப்பான ஸ்ரீ முருகப்பெருமானின் திருக்கல்யாண வைபவத்தை தொழிலதிபர் திரு துரைவேல் அவர்கள் குடும்பத்தார் சிறப்பாக நடத்தினார்கள். வருகை புரிந்த பக்தர்கள் அனைவரும் அவர்களை வாழ்த்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பக்தி செய்திக்காக ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்தில் இன்று தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ முருகப்பெருமானின் திருக்கல்யாண வைபவ விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मी।